Welcome to Sarathi real estate. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒம்பது ஏக்கர் அளவுள்ள ஒரு சைட் பூமி தான் பார்க்குறீங்க. இதுக்கு சைட் பூமி ச ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்கு, ஒரு அருமையான காம்ப்ளெக்ஸ் இருக்குதுங்க. இந்த காம்ப்ளெக்ஸ் முடிவில் இருந்துங்க இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க இந்த ஃப்ரண்டேஜ். இது வந்து இந்த ஒரு ஒம்பது ஏக்கர் சொன்னோம் பார்த்தீங்களா, அதனுடைய ஒரு சைடு ஃப்ரண்டேஜுங்க. அதாவது வந்து பஸ் ஸ்டாப் வரைக்கும் ஒரு சைடு ஃப்ரண்டேஜில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பஸ் ஸ்டாப் பின்னாடி இருக்கிறதா நம்ம சொன்ன பூமிங்க. அதாவது காம்ப்ளெக்ஸ்லேருந்து இந்த பஸ் ஸ்டாப் வரைக்கும் இந்த பூமியோட ஃப்ரண்டேஜ் இருக்குதுங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அரை கிலோமீட்டர் தாண்டி எழுநூறு அடி எழுநூறு மீட்டருங்க, எழுநூறு மீட்டர் அந்த அளவுக்கு இன்னொரு சைடு இருக்குது. அப்படியே நல்லா கார்னர் சைட்டாகவே இந்த சைட் பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல ஒரு லொக்கேஷன் அமைஞ்சிருக்குது. எப்பவும் பிஸியான ரோடாக அமைஞ்சிருக்குது. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு கேட்டிங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னிரெண்டு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்தீங்கன்னா இந்த பூமிக்கு வந்தாலும், அதாவது வடக்கிபாளையம் ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குது. இதுக்கு ஆப்போசிட்டே பார்த்தீங்கன்னா தோப்பு வீடுங்க. அதாவது வந்து ஒரு கம்பெனிக்காரர்கள்லாம் வந்து ஒரு அறுபது லட்சம் எழுபது லட்சம் போட்டு ஒவ்வொரு வீடு கட்டியிருக்கிறாங்க. அந்த வீடு தோப்பு வீடுகளையும் காமிச்சிருப்பேன். அதுக்கு ஆப்போசிட்டில் தான் இந்த நம்ம ஒம்பது ஏக்கரா சைட் பூமி இருக்குதுங்க. இதுக்கு என்ன விலை சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றே முக்கால் கோடி சொல்கிறாரு. சொல்லும் விலை தாங்க. நீங்கள் நேரில் விசிட் பண்ணி வந்து பாருங்கள். பிடிச்சுன்னா எவ்வளோ கம்மி பண்ணி பேச முடியுமோ அந்தளவுக்கு கம்மி பண்ணி பேசிக்கலாமுங்க. இப்போ பாருங்க, இந்த ச இந்த வீடுகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு ஆப்போசிட்டில் தான் நம்ம பூமி காட்டுறோங்க. இது ஒரு சைடு காட்டிகிட்டு இருக்கிறோம். ஏன்னா இந்த மாதிரி இருக்குதுங்கிறதுக்காக. இதுக்கு பாருங்க ஆப்போசிட் அது முடியல. நம்ம ஆரம்பத்துலேருந்து க வீடியோ காமிச்சு பார்த்தீங்களா, முடியல தென்னந்தோப்பு முடிவு வரைக்கும் இருக்குதுங்க இந்த பூமி. இதோடு முடிஞ்சுது. நீங்கள் தேவையானவங்க கால் பண்ணுங்கள், நல்லபடியாக பண்ணி கொடுக்குறோம். நன்றி, வணக்கம்.